14ஆம் நாள் குருச்சேத்திர போர் துவங்கியது. அன்று அர்ஜுனனுக்கு மிகப்பெரிய சோதனை நாள். துரியோதனனுக்கும் அது இக்கட்டான நாள். அபிமன்யுவின் மரணத்திற்கு காரணமான ஜெயத்ரதன் பலத்த பாதுகாப்புடன் அன்று போர்க்களத்தில் நின்றான். அன்று துரோணர் ஜெயத்ரதனுக்கு அளித்திருந்த பாதுகாப்பை கண்டு இந்த அளவுக்கு சேனையை வழிநடத்தி செல்வதற்கு துரோணரை விட்டால் ஆளில்லை என்பது போல் இருந்தது. அன்று பகலுக்குள் அர்ஜுனன் ஜெயத்ரதனை கொல்வான் என்பதற்கு எந்த உத்திரவாதமும் இல்லை. இப்படி வானத்தில் இருந்த தேவர்களே சொன்னார்களாம். அந்த அளவிற்கு துரோணரின் பாதுகாப்பு அன்று ஜெயத்ரதனுக்கு இருந்தது. ஆனால் கிருஷ்ண பகவான் திறமையாக தேரை செலுத்தினார். அர்ஜுனன் கோடிக்கணக்கான பாணங்களை அன்று ஒரே நேரத்தில் விடுத்தான். அதை கண்டு துரியோதனனின் படையில் முன்னால் நின்ற துச்சாதனன் உள்ளிட்டவர்கள் பயந்து ஓடினார்கள். அவர்கள் துரோணரின் அருகில் போய் நின்று கொண்டனர். துரோணர் சற்றும் கலங்காமல் அர்ஜுனன் மேல் அம்பு மழை விடுத்தார். இரு தரப்புக்கும் பயங்கர சண்டை நடந்தது. அவரவர்கள் விட்ட அம்புகள் மோதி நொறுங்கினவே தவிர அர்ஜுனன் துரோணர் இருவரில் ஒருவருக்கும் ஒரு காயம் கூட ஏற்படவில்லை. நேரமோ பறந்து கொண்டிருந்தது. கிருஷ்ணர் காலம் செல்கிறதே என்பதில் அக்கறையாக இருந்தார். அர்ஜுனன் கௌரவ படைகளை சிதறடித்தானே தவிர அவன் நின்ற இடத்துக்கும் ஜெயத்ரதன் நின்ற இடத்துக்கும் 20 யோஜனை தூரம் இருந்தது. எனவே ஜெயத்ரதன் நின்ற இடத்தை நோக்கி தைரியமாக தேரை செலுத்தினார் கிருஷ்ணர். அப்போது துரோணர் தன் தேரை குறுக்காக கொண்டு வந்து நிறுத்தி அர்ஜுனனுக்கு இடைஞ்சல் செய்தார். அப்போது அர்ஜுனன் துரோணரிடம், குருவே, நான் உமது திருப்பாதங்களை என் தலையில் தாங்கும் சிறியவன். என் சபதம் நிறைவேற எனக்கு நீங்கள் அருள வேண்டும். உம்மோடு சண்டையிட எனக்கு தருணம் இல்லை. மேலும் உம்மீது இக்கணத்தில் நான் தொடுக்கும் ஒவ்வொரு அம்பும் தேவர்கள் மீது அம்பு தொடுப்பதற்கு சமமானது. நீரோ மகாதேவன் என்று துரோணருக்கு புகழாரம் சூட்டினான். அர்ஜுனனின் இந்த பணிவான வார்த்தைகள் துரோணரை மிகவும் கவர்ந்தன. அவர் அர்ஜுனனின் ரதத்துக்கு வழிவிட்டார். ஆனால் சற்று தூரத்தில் நின்ற கர்ணன் அவர்களை வழிமறித்தான். கர்ணனை சுற்றி நின்றவர்களின் தலைகளையெல்லாம் அர்ஜுனன் ஒருவர் விடாமல் பந்தாடினான். கர்ணன் நீண்ட நேரம் அர்ஜுனனிடம் தாக்குப்பிடித்தான். என்றாலும் ஒரு கட்டத்தில் கர்ணனும் அர்ஜுனனிடம் தோற்று ஓடினான். அப்போது வருணனின் மகனான சுதாயு அர்ஜுனனை மறித்து சண்டையிட்டான். சுதாயு அழியா வரம் பெற்றவன். அதனால் அர்ஜுனன் விடுத்த மந்திர அம்புகள் கூட அவனை ஏதும் செய்ய முடியவில்லை. இதனை பயன்படுத்தி கொண்ட சுதாயு யாரையும் எளிதில் அழித்துவிடும் தனது கதாயுதத்தை அர்ஜுனன் மீது எறிந்தான். அது அர்ஜுனன் மீது பட்டால் அர்ஜுனன் நிச்சயம் இறந்து விடுவான். அப்போது கருணை கடலான கிருஷ்ண பரமாத்மா உலகத்தில் தர்மம் நிலைக்க வேண்டுமென்பதற்காக நடத்தப்படும் இந்த போரில் பாண்டவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக சுதாயு எறிந்த கதாயுதத்தை தனது மார்பில் தாங்கிக் கொண்டார். தான் வீசிய கதாயுதம் கிருஷ்ணர் மீது பட்டுவிட்டதே என சுதாயு வருந்தினான். பகவானின் அம்சமான கிருஷ்ணர் மீது தன் கதாயுதம் பட்டதே என வருந்திய சுதாயு அந்த கணமே வருத்தம் தாளாமல் சுருண்டு விழுந்து இறந்துவிட்டான். இதை கண்ட அர்ஜுனனுக்கு ஆச்சரியம். உடனே அர்ஜுனன் கிருஷ்ணரிடம், யார் இவன்? நீர்தான் அதை எனக்கு சொல்லி அருள வேண்டும் என்றான். பின் தேர் வேகமாக அந்த இடத்தை விட்டு செல்ல கிருஷ்ணர் சுதாயு கதையை சொல்ல ஆரம்பித்தார். கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், அர்ஜுனா, இவன் பேர் சுதாயு. இவன் வருணனின் புத்திரன். இவனது தாயார் பன்னவாதை. வருணன் தன் மகனுக்கு பலமிக்க ஆயுதங்களையும் யாராலும் அழியாத வரத்தையும் அளித்தான். ஆனால் பூலோகத்தில் பிறக்கும் யாருக்கும் மரணம் உரியதென்பதால் விதிவிலக்காக யாரிடமாவது ஆயுதமில்லாத நிலையில் அவர்கள் மீது சுதாயு தன் ஆயுதத்தை வீசினான் என்றால் அந்த நிமிடமே அவன் மடிவான் என்ற நிபந்தனையும் அவனுக்கு விதிக்கப்பட்டிருந்தது. இப்போது ஆயுதமில்லாத என் மீது சுதாயு வீசிய கதாயுதம் பட்டது. அதை பார்த்ததுமே சுதாயு மடிந்தான் என்றார் கிருஷ்ணர். கிருஷ்ணரின் கருணையை எண்ணி அர்ஜுனன் வியந்தான். அப்போது கிருஷ்ணர் ஓட்டிய தேரின் வேகம் குறைந்தது. உடனே அர்ஜுனன், மைத்துனரே, தேரின் வேகம் ஏன் குறைந்தது? மதிய வேளை நெருங்கப் போகிறதே, அதற்குள் நாம் ஜெயத்ரதனை நெருங்கிவிடலாமா என கேட்டான். அதற்கு மாய கண்ணன் அழகாக பதில் சொன்னான். நான் தேரோட்டி, குதிரைகள் செல்ல மறுத்தால் நான் என்ன செய்ய முடியும்? இவ்வளவு நேரமும் ஓடி களைத்துவிட்ட இந்த குதிரைகளுக்கு தாகம் ஏற்பட்டிருக்கிறது. தண்ணீர் குடித்தால் இவைகள் மீண்டும் வேகம் பிடிக்கும் என்றார். உடனே அர்ஜுனன் தன்னிடம் இருந்த வருணாஸ்திரத்தால் ஒரு நீர் பொய்கையை தரையில் உருவாக்கினான். குதிரைகள் அதில் தண்ணீர் குடிக்கத் தொடங்கின. கண்ணனும் அந்த நேரம் தாக மேலீட்டால் தண்ணீர் குடிக்க குளத்திற்குள் இறங்கினார். அர்ஜுனனோ பதபதைப்புடன் இருந்தான். நேரம் பறந்து கொண்டிருந்தது. கிருஷ்ணரை அர்ஜுனன் வேகப்படுத்திக் கொண்டிருந்தான். அவரை விரைவாக தண்ணீர் குடித்துவிட்டு வரும்படி அவசரப்படுத்தினான். இவர்கள் குளம் உண்டாக்கி தண்ணீர் குடிப்பதை பார்த்த எதிரி வீரர்கள் கூட்டமாக வந்து அவர்களை சூழ்ந்தார்கள். அவர்களையெல்லாம் அர்ஜுனன் வீர சொர்க்கம் அனுப்பினான். இதையடுத்து துரியோதனன் தனது தேரில் வேகமாக அர்ஜுனனை நோக்கி வந்தான். இதை கண்ட அர்ஜுனனுக்கு ஆச்சரியமாக போய்விட்டது.
உடனே அர்ஜுனன் கிருஷ்ணரிடம், கிருஷ்ணா, இந்த துரியோதனன் என் கண்களில் இன்று படவே இல்லை. வெகு தூரத்தில் அவன் நின்று கொண்டிருந்தான். ஆனால் அவன் இப்போது என்னை நோக்கி தைரியமாக வருகிறான் என்றால் அதற்கு ஏதோ காரணம் இருக்க வேண்டும். அது என்னவென்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையே என கேட்டான். உடனே கிருஷ்ணர் தன் ஞான திருஷ்டியால் அதை அறிந்து அர்ஜுனனிடம் சொன்னார். அர்ஜுனா, முன்னொரு காலத்தில் தேவேந்திரனுக்கு பிரம்மா ஒரு கவசத்தை கொடுத்தார். அந்த கவசத்தை யார் அணிந்துள்ளார்களோ அவர்களை வெல்ல யாராலும் முடியாது. அந்த கவசம் தேவேந்திரனிடமிருந்து துரோணருக்கு கொடுக்கப்பட்டது. இப்போது துரோணாச்சாரியார் அந்த கவசத்தை துரியோதனனுக்கு பரிசாக கொடுத்துள்ளார். அந்த கவசத்தை அணிந்து கொண்டே துரியோதனன் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறான். உன்னால் அவனை அவ்வளவு எளிதில் அழிக்க இயலாது என்றார். அப்போது துரியோதனன் அர்ஜுனன் அருகில் நெருங்கி தன்னை யாராலும் அழிக்க முடியாது என்ற தைரியத்தில் அர்ஜுனன் மீது பாணங்களை தொடுத்தான். கௌரவ வீரர்களும் துரியோதனனுடன் இணைந்து அர்ஜுனன் மீது அம்புகளை தொடுத்தனர். அவற்றையெல்லாம் அர்ஜுனன் சமாளித்துக் கொண்டிருந்தான். இந்த நேரத்தில் பாண்டவ படைகளின் உதவி அர்ஜுனனுக்கு தேவைப்பட்டது. எனவே கண்ணபிரான் தனது சங்கை ஆரவாரமாக ஊதினார். அது எழுப்பிய பேரொளி குருசேத்திர களத்தையே கலங்கடித்தது. அனைவரும் அவர்கள் இருந்த இடம் நோக்கி ஓடி வந்தனர். கிருஷ்ணரின் சங்கொலியை கேட்ட தருமர் தனது தம்பி அர்ஜுனனுக்கு ஏதோ ஆபத்து என்பதை உணர்ந்தார். உடனே தருமர் கண்ணபிரானின் தம்பியும் தங்களது மகாரத சேனாதிபதியுமான சாத்தகியை அங்கு அனுப்பி என்ன ஏதென விசாரித்து வருமாறு பணித்தார். ஆனால் சாத்தகி கௌரவ படையை கடந்து அர்ஜுனன் இருக்கும் இடத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. அவனை கௌரவ படை வீரர்கள் அனைவரும் எதிர்த்தனர். அவர்களையெல்லாம் சமாளித்துக் கொண்டு சாத்தகி முன்னேறிக் கொண்டிருந்தான். அப்போது கர்ணனின் புதல்வர்கள் அவன் மீது அம்பு மழை பொழிந்தனர். ஆனால் மதயானை போல் முன்னேறிய சாத்தகி அவர்களை கொன்று குவித்தான். இதை கண்ட துரோணாச்சாரியார் சாத்தகியிடம் போருக்கு வந்தார். துரோணாச்சாரியாரை பணிவுடன் வணங்கிய சாத்தகி, எங்கள் அன்பு தலைவரே, தங்களுடன் யுத்தம் செய்ய நான் விரும்பவில்லை. தாங்கள் ஒரு பிராமணர். ஒரு பிராமணரை எதிர்த்து போராடுவதில் எனக்கு சிறிதளவும் விருப்பமில்லை. தயவு செய்து எனக்கு வழிவிடுங்கள் என்றான். ஆனால் துரோணாச்சாரியார் அவனை விடுவதாக இல்லை. துரோணாச்சாரியார் சாத்தகியை வலுக்கட்டாயமாக போருக்கு இழுத்தார். பின் அவர்கள் இருவருக்கும் நடந்த கடும் போரின் முடிவில் துரோணாச்சாரியார் சோர்ந்து நின்றார்.
இதை பயன்படுத்தி சாத்தகி மேலும் முன்னேறி சென்றான். அர்ஜுனனின் நிலையை அறிந்து வர தன்னால் அனுப்பப்பட்ட சாத்தகி நீண்ட நேரமாக திரும்பி வராததால் பீமனை தருமர் அங்கு அனுப்பி வைத்தார். உடனே பீமன் வெகு ஆவேசமாக கௌரவ படைகளின் இடையே புகுந்து சென்றான். அவனது கைகளிலும் கால்களிலும் சிக்கி ஏராளமான கௌரவ வீரர்கள் மடிந்து போனார்கள். இந்த நேரத்தில் துரியோதனனின் தம்பிகளான குண்டலபோசி, தீர்க்கலோசனன், சித்திரசேனன் ஆகியோர் பீமனை எதிர்க்க வந்தனர். அவர்கள் மூவரையும் அடித்தே கொன்றுவிட்டான் பீமன். இதையடுத்து துரியோதனனின் தம்பிமார்கள் 35 பேர் ஒன்றாக இணைந்து பீமனை எதிர்த்தனர். ஆனால் பீமனின் வில்லில் இருந்து புறப்பட்ட அம்புகள் அவர்கள் அனைவரின் உயிரையும் குடித்தன. 14ஆம் நாள் குருச்சேத்திர போரில் துரியோதனனின் 38 தம்பிகள் மடிந்து போனார்கள். பீமன் இவ்வாறு முன்னேறும் வேளையில் துரோணாச்சாரியார் அவனை மறித்தார். இப்போது துரோணாச்சாரியார் சாத்தகியுடன் போராடிய களைப்பில் இருந்து சற்றே மீண்டிருந்தார். துரியோதனன் அர்ஜுனனுடன் போராட சென்று இருக்கும் இந்த வேளையில் பீமனும் அங்கு போய் சேர்ந்துவிட்டால் துரியோதனனின் அழிவு உறுதி என்பதை உணர்ந்த துரோணாச்சாரியார் பீமனை எதிர்க்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு உள்ளானார். ஆனால் பீமனோ தனது ஆச்சாரியாரை எதிர்க்க விரும்பவில்லை. பீமன் தனது வில்லை துரோணாச்சாரியாரின் பாதத்தில் வைத்து வணங்கினான். தன்னை தடுக்காமல் இருக்குமாறு அவரிடம் கேட்டுக்கொண்டான். பீமன் துரோணாச்சாரியாரிடம், குருவே, உங்கள் திருவடிகளை கூட எனது தலையில் தாங்க நான் தயாராக இருக்கிறேன். என்னை முன்னேற அனுமதியுங்கள் என மிகுந்த தாழ்மையுடன் அவரிடம் வேண்டினான். ஆனால் துரோணர் அதற்கு சம்மதிக்கவில்லை. அதனால் அவருடன் போரிட வேண்டிய நிலை பீமனுக்கு ஏற்பட்டது. இப்போது தனது பலத்தை தன் குருவிடம் காட்ட ஆரம்பித்தான் பீமன். துரோணர் நின்ற தேரை தன் கைகளால் தூக்கி வானத்தை நோக்கி வீசி எறிந்தான் பீமன். ஆகாயம் வரை பறந்து சென்ற அவருடைய தேர் கீழே விழுந்து நொறுங்கியது. அதனால் துரோணருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டது. இந்நிலையில் யாராலும் அழிக்க முடியாத கவசத்துடன் சென்ற துரியோதனன் சற்றும் அஞ்சாமல் அர்ஜுனன் மீது பாணங்களை தொடுத்தான். அர்ஜுனன் துரியோதனனை எதிர்த்து போரிட்டாலும் அவனால் துரியோதனனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. இப்போது அர்ஜுனன் மனக்கலக்கத்துடன் கண்ணபிரானை நோக்கினான். கண்ணபிரான் உடனே தனது பாஞ்சஜன்ய சங்கை ஊதினார். அதன் ஒலி கேட்டு போர்க்களத்தில் நின்ற அனைவரும் அடங்கி நின்றனர். அப்போது கண்ணபிரான் அர்ஜுனனிடம், அர்ஜுனா, கலங்காதே, இதோ இந்த வேலாயுதத்தை வைத்துக்கொள். முன்பு ஒரு முறை பூமாதேவி இந்த வேலால்தான் நரகாசுரனை கொன்றாள். இந்த வேல் எத்தகைய கவசங்களையும் துளைக்கும் சக்தி வாய்ந்தது என்று சொல்லி ஒரு வேலை அர்ஜுனனிடம் கொடுத்தார்.
அதை கொண்டு துரியோதனனை அர்ஜுனன் கொன்று இருக்கலாம். ஆனால் அப்போது அர்ஜுனனுக்கு தன் அண்ணன் பீமன் செய்த சபதம் நினைவுக்கு வந்தது. என்னால்தான் உனக்கு அழிவு என்று பீமன் துரியோதனனிடம் சபதம் செய்து இருந்தான். பின் அர்ஜுனன் கண்ணபிரான் கொடுத்த வேலை துரியோதனன் மீது எறிந்தான். அந்த வேல் துரியோதனனின் கவசத்தை நொறுக்கியது. அதற்கு மேல் துரியோதனன் அங்கு நிற்காமல் பின்வாங்கி ஓடிவிட்டான். அதன் பிறகு அர்ஜுனன் மற்ற வீரர்களின் தலைகளை கொய்துவிட்டு முன்னேறி சென்றான். கடுமையான சோதனைகள் நமக்கு வரும்போது கண்ணனை நினைத்தால் போதும், எத்தகைய தகிடு தத்தம் செய்தேனும் அவன் நம் துன்பங்களை தீர்த்து விடுவான். கண்ணனால் முடியாதது எதுவும் இல்லை. அழிய இருந்த வேளையில் பிரம்மனால் தரப்பட்ட கவசத்தையே அர்ஜுனன் அடித்து நொறுக்கியிருக்கிறான் என்றால் அதற்கு காரணம் அவன் கண்ணனை சரணாகதி அடைந்ததால்தான்.